எல்லாருமே மனசை ரிலாக்ஸா வச்சுக்கலாம். ரொம்ப சிறப்பான முறையில அற்புதமா வாழலாம். ஆக பெருமையான வாழ்க்கை எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம லைஃப்ல மனிதர்கள் நிறைய பேர் வந்து போவாங்க. எத்தனை மனிதர்கள் எவ்வளவு மாறுவேடம் போட்டு நம்ம கூட வாழ்ந்தாலுமே காலமும் சூழ்நிலையும் அவங்களோட இயல்பான குணத்தை நம்ம கிட்ட காட்டி கொடுத்துரும். போலியான நபர்கள் எத்தனை நபர்கள் வேணாலும் நம்ம கிட்ட பழகலாம். ஒரு நாள் காலமும் நேரமும் நமக்கு காமிச்சு கொடுத்துரும். சில சூழ்நிலைகள் வரும் வரைதான் நல்லவங்களை போல வேஷம் போட்டு சில பேர் நம்ம கிட்ட பழகுவாங்க. நம்ம நிறைய நேரம் பாசத்திலையும் அன்புலையும் அவங்கள நம்பிடுவோம். ஒரு நேரம் நமக்கு கடவுள் மூலமாக யாரெல்லாம் நல்லவர்கள் போல நம்மிடம் பழகினார்களோ காலமும் சூழ்நிலையும் வரும்போது நிச்சயமாக நமக்கு அவங்களுடைய குணம் தெரிஞ்சு போயிடும். நம்ம ஈஸியா விலகிடலாம். நிறைய பேர் மேல நம்ம அன்பு வச்சுட்டு இவங்கெல்லாம் இப்படி வேஷம் போடுறாங்களே, நம்ம ஏன் அன்பு வைக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. வேஷம் போடுறவங்க போயிட்டே இருக்கட்டும். வத்தல் வடகம் காய வைப்போம், வெயில் அடிக்குதுன்னு காய வைப்போம். மழை வர்ற மாதிரி இருந்தா உடனே எடுத்து வந்துடுவோம். திரும்ப மேகமூட்டம் கலைஞ்சு வெயில் அடிச்சா திரும்ப கொண்டு போய் வெளில வைப்போம். எத்தனை தடவை மேகம் மூட்டம் வந்து வெயில் வரும் போகும் அப்படி இருந்தாலும் ஒரு அரிசி காய வைக்கிறதோ ஒரு மிளகா காய வைக்கிறதோ இதெல்லாம் நமக்கு திரும்ப திரும்ப காய வைப்போம். திரும்ப திரும்ப எடுத்து உள்ள வந்துடுவோம். துணி காய போடுறதோ எடுத்து கொண்டு வந்து வெயில் அடிக்குதுன்னு போடுவோம். மழை வர்ற மாதிரி இருந்தா எடுத்துட்டு உள்ள போயிடுவோம். இப்ப திடீர் திடீர்னு மழை வர்ற மாதிரி மேகம் மூட்டம் இருக்கிறதுனால வாழ்க்கை முழுக்க எதையுமே வெயில்ல காய வைக்காம இருந்துடலாமா? எத்தனை தடவை மேகம் மறைச்சாலும் இடையில கிடைக்கிற கேப்ல எல்லாம் நம்ம எப்படி காய வைக்கிறோம். அதே மாதிரிதான் நம்ம அன்பு காட்டுறது எப்பயும் விடவே கூடாது. அது மேகமூட்டம் களையிற மாதிரி, மேகமூட்டம் வந்து வெயில மறைக்கிற மாதிரி சில பேர் கெட்டவங்களா இருந்தாங்கன்னா அவங்கவுங்க போயிட்டே இருப்பாங்க. எல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் தான். நம்ம அன்பு நிரந்தரம். நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்களா, நீங்க தான் நிரந்தரம். நீங்க ஒரு குடும்பத்துல இருக்கிறீங்களா, நீங்க தான் நிரந்தரம். உங்களுக்கு நீங்க தான் நிரந்தரம். உங்களை தவிர உங்களுக்கு வேற யாருமே நிரந்தரம் கிடையாது. எல்லாரும் வருவாங்க போவாங்க, எல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் தான். எல்லாம் பாசிங் கிளவுட்ஸ். ஆண்களே, பெண்களுடைய சிறப்பு ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. மனசு ரிலாக்ஸா இருங்க.
பெண்கள் எல்லா ஆண்களையும் உயிருக்கு உயிராக நினைப்பது இல்லை. எந்த ஆணினுடைய உண்மையான அன்பை உணர்கிறாரோ, எல்லா ஆண்கள் என்ன உயிருக்கு உயிராக நினைக்க மாட்டாங்க. ஒரு ஆணினுடைய உண்மையான அன்பை உணர்ந்து விட்டால் அந்த பெண் உயிர் போகும் நொடி வரை உயிர் உள்ள ஒவ்வொரு வினாடியும் அவரை நினைச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒருபோதும் மறக்க மாட்டாங்க. உயிருக்கு உயிரா இருப்பாங்க. உண்மையான அன்பை உணரணும். ஆண்களுடைய கண் அசைவுகள், அங்க அசைவுகள், வாய் அசைவுகள், வார்த்தையினுடைய அர்த்தங்கள் எல்லாம் பெண்கள் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அது உண்மையா அன்பை காட்டுறாரா நடிச்சு அன்பை காட்டுறாரான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ஆணின் உண்மையான அன்பை உணர்ந்தால் உயிர் போகும் வரை அவங்க நினைவுல வச்சிருப்பாங்க. நல்ல அன்பை வெளிப்படுத்துங்க. கணவன்மார்கள், காதலன்கள் நல்ல அன்பை வெளிப்படுத்துங்க. சில துரோகிகள் இருக்காங்க நமக்கு லைஃப்ல. இந்த துரோகம் பண்றவங்க தான் நம்ம மைண்டை உடைக்கிறதே. நம்ம மைண்ட் ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னா சில பேர் பேரை கேட்டா கூட ஞாபகம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு சில பேரை மறந்து போகும். பாசம் அப்படிங்கிற வேஷம் போட்டு நம்மளை ஏமாத்தின துரோகிகள் அவங்க. பாசம்னு வேஷம், துரோகிகளா இருந்துட்டாங்க. அது இந்த மைண்டை கிளியர் பண்றது, மைண்ட்ல பாஸ்ட் வீடியோஸ், ஆடியோஸ் அதெல்லாம் கிளியர் பண்றது சில பேருக்கு முடியல. அது 1 rupee fees 1 year class அப்படிங்கிற தலைப்புல ஒரு வகுப்பு நடக்குது. அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய மைண்ட் தெரப்பிஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். மைண்ட்ல வந்து திடீர்னு ஒரு பாட்டு உருவாக்கி நம்ம அப்படியே சந்தோஷமா இருக்கலாம். நம்ம மைண்ட்ல மழை பெய்ய வைக்கலாம். மைண்ட்ல பசுமையை உணரலாம். இமேஜினேஷன்ல நிறைய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன், தெரப்பிஸ்ல சொல்லித்தரேன். ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. மனசு ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னா உடம்பும் ரிலாக்ஸா இருக்கணும். இப்ப தப்பு தப்பான உணவுகளை சாப்பிட்டா உடம்புக்கு கோளாறுகள் உண்டாகி அதனாலையும் மனசு ரிலாக்ஸ் இல்லாம போயிடும். பாலோட மீன் சாப்பிடக்கூடாது. கீரை, புளிச்ச கனிகள், கம்பு, கொள்ளு, முள்ளங்கி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடாது. கீரை சாப்பிட்டு புளிப்பான பழங்கள் நிறைய சாப்பிட்றது தப்பு. ஒண்ணு கம்பு சாப்பிடுங்க, இல்லை கொள்ளு சாப்பிடுங்க, ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. பாலோட முள்ளங்கி சேர்க்கக்கூடாது. பால் சாப்பிட்ட அன்னைக்கு முள்ளங்கி சேர்க்கக்கூடாது, உடம்புக்கு தொந்தரவு கொடுக்கும். தயிர் சாப்பிட்றப்ப கோழிக்கறி சாப்பிடக்கூடாது.
மாமிசம் ரொம்ப ஹார்டான ஒரு மாமிசம் சாப்பிட்றீங்கன்னா அதோட வாழைப்பழம் தனிச்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வாழைப்பழம் சாப்பிட்றது நல்லா இருக்காது. கரும்பு சாப்பிட்டோம்னா தண்ணி குடிக்கக்கூடாது. வெத்தலையும் எண்ணெயும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. பசலக்கீரையோட எள்ளு சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஒரு எண்ணெயில மீன் பொரிச்சிங்கன்னா அந்த எண்ணெயை அடுத்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. மைதா, ரவா, சேமியா, ஜவ்வரிசி இதை டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது. எப்பயாவது யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி பயன்படுத்தக்கூடாது. பழைய எண்ணெய்களை மீண்டும் மீண்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்படி பயன்படுத்தினா உடம்பு கெடும். உடம்பு கெட்டா அதனால மனசு ரிலாக்ஸ் எல்லாம் போயிடும். இப்போ உங்களோட மனநிலையில நீங்க ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. நம்ம எல்லாரும் உயிரோட தான் இருக்கோம். ஆனா சில பேர் உடஞ்சு போயிருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னு உங்க மைண்ட்ல நீங்க கேட்டு பாருங்க. சில பேருக்கு காரணமே தெரியாது. என்னவென்றே தெரியாத பல காரணங்களால் நாம் உடைந்து போயிருக்கிறோம். ஆனால் உயிரோடு தான் இருக்கோம். நம்ம பிரச்சனையே இப்ப என்னன்னா, நமக்கு என்ன பிரச்சனைனே நமக்கு தெரியல. நமக்கு ஏன் மைண்ட் ரிலாக்ஸ் இல்லைன்னா, நம்ம மைண்ட்ல என்ன ப்ராப்ளம் நமக்கு தெரியல. நம்ம லைஃப்ல எல்லாமே இருந்தும் நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சா தீர்த்தரலாம், என்ன பிரச்சனை தெரிஞ்சா தீர்த்தரலாம். என்ன பிரச்சனைனே தெரியாம கவலையா இருந்தா, சில பேர் கவலை இல்லைங்கிறதே கவலையா இருப்பாங்க. சில பேர் கவலையை உருவாக்கி உருவாக்கி கவலையா இருப்பாங்க. எல்லாமே இருக்கும், இவங்களா உருவாக்குவாங்க சில கவலைகளை, இவங்களே டெவலப் பண்ணுவாங்க. மைண்ட் ரிலாக்ஸ் ஆக ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. யாருடைய முகங்களும் ஒரு நாளும் மாறுவது இல்லை. நீங்கள் எத்தனை நபர்களிடம் பழகினாலும் அதே முகம்தான். அவர்களினுடைய முகமூடிதான் சில நேரங்களில் கலன்று விடுகிறது. நேத்து நம்மகிட்ட நேத்து வரைக்கும் நல்லா பேசியிருந்தாங்க, இன்னைக்கு தப்பா பேசுறாங்க. முகம் அதே முகம்தான், அதே வாயு, அதே கண்ணு, அதே முகம், அதே தலைமுடி தான். நேத்து வரைக்கும் நம்ம கிட்ட நம்மளை உயர்வா நினைக்கிற மாதிரி முகமூடி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரே நாள்ல நம்மளை தூக்கி வீசிட்டாங்க. முகங்கள் மாறுவதில்லை, முகமூடிகள் கலன்று போகுது. நேற்று வரைக்கும் ஃபேஸ்ல மாஸ்க் போட்டிருந்தாங்க, இன்னைக்கு மாஸ்க் ரிமூவ் ஆயிடுச்சு. யாராவது ஒருத்தரோட உங்களுக்கு பிரிவு உண்டானாலோ, பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, உங்களுக்கு ஒரு நபர் துன்பத்தை தரும் விதமாக பேசினாலோ, நீங்க மனசுல உண்மையிலே கவலைப்படக்கூடாது. அவங்களோட முகமூடி கலண்டு போச்சுன்னு நினைச்சுக்கணும். அவங்க முகமூடி கலண்டு போச்சு. சில குற்றங்களை மன்னிச்சு விட்டுருங்க.
உங்க எதிர இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள் வேண்டுமானாலும் என்ன தவறுகள் வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். அதெல்லாம் மன்னிச்சு விட்டுருங்க. மன்னிச்சு விட்டாதான் நம்ம நிம்மதியா இருக்கலாம். நம்ம மைண்ட்ல நம்ம மன்னிச்சு விட்டுறணும், அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்கலாம். சில குறைகளை மறந்து விட வேண்டும், சில குற்றங்களை மன்னிக்க வேண்டும், சில குறைகளை மறக்க வேண்டும். அப்போதுதான் உறவுகள் நீடிக்கும். இல்லை என்றால் எந்த உறவுகளும் நீடிக்காது. தற்பெருமை பேசுகிறவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதீர்கள். பணக்காரர்களிடம், அதாவது பணம் மட்டும்தான் வேணும்னு இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட பாசம் எதிர்பார்க்காதீங்க. பணம் வச்சிருக்க சில பேர்ட்ட குணமும் இருக்கு, பாசம் இருக்கு. நல்ல பழகுனவங்க கிட்ட பணம் எதிர்பார்க்க கூடாது. நண்பர்கள்ட்டையோ உறவினர்கள்ட்டையோ யார்கிட்டலாம் நீங்க நெருங்கி பழகுறீங்களோ அவங்க கிட்ட நீங்க பணம் எதிர்பார்க்க கூடாது. நிச்சயமா முறிவு உண்டாயிரும். ஃப்ரெண்ட்ஷிப் நிச்சயமா பிரேக் ஆகும். பணத்தோட டீலிங் எங்க கிரியேட் ஆகுதோ அது தேர்ட் பார்ட்டிகிட்ட வச்சுக்கலாம். மணி டீலிங் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொந்தக்காரங்கிட்டையும் பணத்துக்கான டீல் வச்சா நிச்சயமா அங்க உறவு சிக்கலா போயிடும். இதெல்லாம் பண்ணாதான் மனசு ரிலாக்ஸ் இல்லாம போகுது நிறைய பேருக்கு. அதனால சொல்லிக்கிட்டு இருக்கேன். உறவினர்களிடம் 100% உண்மையை எதிர்பார்த்தால் மைண்ட் ரிலாக்ஸ் இருக்காது. உறவினர்கள் போய் சொல்லுவாங்க, தேவையான போய் சொல்லுவாங்க, தகுந்த பொய் சொல்லுவாங்க, தகாத பொய் கூட சொல்லுவாங்க, எல்லா பொய்களும் சொல்லுவாங்க. உறவினர்கள் சில நேரங்களில் பொய் சொல்லுகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். தெரிந்தும் கண்டும் காணாமல் போல இருந்தால்தான், ரோட்ல பள்ளம் இருக்கு, பள்ளம் ரோட்ல போகவே மாட்டேன்னா எங்க எப்படி போறது நம்ம ஊருக்கு? அந்த பள்ளத்தை பொறுத்து போறதுனாலதான் நம்ம ஊருக்கு போய் சேர முடியுது. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதீங்க. சில பொய்யும் இருக்கும், அதையும் சகிச்சு போனாதான் உறவு இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸ்ல இருக்கும். யாரு எப்படி இருந்தா நமக்கு என்னங்க? இந்த உலகத்துக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காதீங்க, மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். நீங்க எதிர்பார்க்கறதுனாலதான் உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் இல்லை. எதிர்பார்க்கறதுனாலதான் மைண்ட் ரிலாக்ஸ் இல்லை. மக்களை டெய்லி சூரிய உதயம் பாருங்கன்னு சொல்லுவேன். சூரிய உதயம் பார்த்து எனக்கு போட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு வாட்ஸ்அப்ல சில பேர் எனக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்ப சூரியனை அவங்கள பார்க்க சொல்லி போட்டோ எடுத்து எனக்கு எவிடன்ஸ் அனுப்ப சொன்னாதான் எனக்கு மைண்ட் ரிலாக்ஸ் இல்லாம போகுது. நான் எதிர்பார்க்கறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், இப்ப விடியல் பாருங்கன்னு மாத்திட்டேன். காலைல விடியல் போய் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு நல்லது, அவ்வளவுதான். உங்க உடம்பு தானே, உங்களுக்கான பிரச்சனைகள் இருக்கு, இப்ப நீங்க தானே போய் பார்க்கணும், போய் பாருங்க. அக்கறை உள்ளவங்க பாருங்க. எதிர்பார்த்தா நமக்கு சில பேர் சொல்லுவாங்க, என்ன thendral திட்டுறீங்க நீங்க? வாட்ஸ்அப் குரூப்ல சில பேர் ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க. ஏன் ஃபாலோ பண்ணலன்னு கேள்வி கேட்பேன்ல. பயிற்சிக்கு வந்தீங்க, ஃபாலோ பண்ண வந்தீங்க, ஏன் ஃபாலோ பண்ணணும்னு கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விகளை எதிர்த்து அவங்கள கேள்வி கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, நான் திட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம எதிர்பார்க்கறதுனாலதான் நம்ம அடுத்து கொஸ்டின் ரைஸ் பண்றோம். அப்ப கொஸ்டின் ரைஸ் பண்றதுனால அவங்க திட்டுறோங்கிறாங்க. ஆஹா அப்படின்னு 2024ஓட அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். 2025ல இருந்து நம்ம ஏன் அதை எதிர்பார்த்துக்கிட்டு அன்பு, அமைதி, சாந்தம், சமாதானம், நிம்மதி, கருணை, இரக்கம் மாத்தியாச்சு. thendral foundation அன்பு, கருணை, கேரிங். நம்ம கேள்விகள்ல நம்ம அவங்கள ஃபாலோ பண்ண வைக்காம கேரிங்ல அவங்களுக்கு மேல நம்ம செலுத்தக்கூடிய அக்கறையில, thendral நமக்காக அவ்வளவு நல்லது செய்யறாரு அப்படிங்கிற அந்த அக்கறையை அவங்க உணர்ந்தால் ஃபாலோ பண்ணலாம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஃபாலோ பண்ணட்டும், எப்ப முடியுதோ அப்போ அவங்க ஃபாலோ பண்ணட்டும். எல்லாம் அவங்கவுங்க விருப்பம் தானே. நான் பயிற்சிகளுக்கு வரும்போது சொல்லும் போதெல்லாம் சொல்லுவேன் எல்லார்ட்டையுமே, விருப்பம் இருந்தா வாங்க, இல்லைன்னா வேண்டான்றவேன். எப்பயுமே நான் சொல்லுவேன், கட்டாயம் கிடையாது. மனசு சூழ்நிலை ஒத்து வந்தா பயிற்சிகளுக்கு வாங்க, இல்லை நீங்க பார்த்துக்கங்கன்றேன். பயிற்சிக்கு வந்த பிறகு கடைபிடிக்கிறதுல கொஞ்சம் கண்டிஷனா இருப்பேன். 2025ல இருந்து அன்பு, நேசம், கருணை, அதான் அன்போட இருப்போம், நம்மளும் இருப்போம், நிறைய பேர் அன்பா இருக்க சொல்லுவோம், எல்லாரும் நல்லா இருப்போம். இந்த அன்பும் அக்கறையும் கூடும்போது மக்கள் ஃபாலோ பண்றாங்க. அதையும் நான் பார்த்தேன். அன்பு அக்கறை கூடும்போது மக்கள் ஃபாலோ பண்றாங்க. அப்ப கண்டிப்பு இருந்தால் ஒரு சில மக்கள் ஃபாலோ பண்றாங்க. கவனமும் கவனிப்பும் அக்கறையும் இருக்கும்போது இந்த கருணையோட சொல்லும் போதும் சில பேர் ஃபாலோ பண்றாங்க. இப்ப எல்லாத்துக்கும் பீப்புள் இருக்காங்க. அப்ப கருணையோட போகும்போது நம்மளும் ரிலாக்ஸா இருக்கும். கண்டிப்போட போகும்போது நமக்கும் டென்ஷன் ஆகுது ஐயா, கருணையோட போயிடும், நம்ம கூலா இருப்போம், நம்ம ரிலாக்ஸா இருப்போம். நான் ரிலாக்ஸா இருந்துட்டு போறேன், நான் ரிலாக்ஸா இருந்துட்டு போறேன். ஆண்களுக்கு சொல்றேன், உங்க மேல பாசம் வைக்க ஒரு பொண்ணு இருந்தா போதும், நீங்க ரிலாக்ஸா இருப்பீங்க.
அப்படி ஒரு பொண்ணு உங்க லைஃப்ல அமையணும். அது மனைவியா இருந்துட்டா ரொம்ப நல்லது. ஒரே ஒரு உண்மையான பெண் உங்க வாழ்க்கையில இருந்தால் அந்த பெண்ணிடம் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உறவுகளையும் அந்த ஒரு நபர்கிட்ட இருந்து அவ்வளவு அன்பு எடுத்துடலாம். நல்ல உண்மையான அன்பு இருக்கக்கூடிய, உண்மையான இதயம் இருக்கக்கூடிய ஒரு பெண் உங்களுக்கு லைஃப்ல அமைஞ்சா ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருத்தர் அமைஞ்சா போதும், மைண்ட் அவ்வளவு ரிலாக்ஸா இருக்கு. இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க, ஒரு நல்ல பெண்ணை கண்ணுல காட்டு கடவுளே. அது உங்க தாயா இருந்தா ரொம்ப நல்லது, உங்க சகோதரியா இருந்தா ரொம்ப நல்லது, உங்க மனைவியா உங்க காதலியாக இருந்தா நல்லது. உங்க மனைவி இதுவரையா முடியலன்னா இனிமேல் இப்படி மாறணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். திறமை இருப்பவர்களுக்கெல்லாம் துணிவு தானாக வரும், மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். தெளிவு இருப்பவர்களுக்கெல்லாம் நிதானம் தானாக வரும், மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். துணிவுக்கும் நிதானத்துக்கும் எவர் ஒருத்தர் பழகிட்டீங்களோ வாழ்க்கை சிறக்கும், எந்த பெயினும் இருக்காது லைஃப்ல, எந்த பெயினும் இருக்காது. யாருக்கு மைண்ட் ரிலாக்ஸ் இல்லாம இருக்கும்னா, மற்றவங்களுடைய குறைகள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் இருக்காது. அவங்களோட குறைகள் மங்களாக தெரிந்து அவர்களுடைய நிறைகள் பெருசா தெரியுதுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ரொம்ப சூப்பரான வாழ்க்கை இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸா இருக்கலாம். அடுத்தவங்கள்ட்ட குறைய கண்டுபிடிச்சிட்டே இருந்தா நம்ம எப்பயும் டென்ஷன்லேயே தான் இருப்போம், டென்ஷன்லேயே தான் இருப்போம். நான்லாம் நிறைய பேருக்கு சொல்லி சொல்லி இந்த குடும்ப ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பரை சேர்த்து விட்டுருவாங்க. சொல்லி சொல்லி நிறைய பேரை மாத்திருக்கேன். நான் மாத்திருக்கேங்கிறத சொல்றது என் மேல, அவங்க மாறிட்டாங்க. அது நான் சொல்ல அந்த நேரத்துல அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு மாறிட்டாங்க. என்னால மாறினாங்கன்னு சொல்ல முடியாது, நான் மாறுறதுக்கு ஒரு காரணமா இருந்தேன், அவங்க தான் மாறினாங்க. நம்ம எல்லாரும் திருத்திட முடியாது, திருந்துறதுக்கு தயாரா உள்ளவரை தான் திருத்த முடியும். மனுஷன்னா குறை இருக்கதான் செய்யும். இப்போ உங்க உடம்புல மலம் இருக்கா? இருக்கு. உங்க உடம்புல யூரின் இருக்கா இல்லையா? இருக்கு. உங்க உடம்புக்குள்ள கிருமி இருக்கா இல்லையா? இருக்கு. உடம்புக்குள்ள சில குறைகளோட தானே இருக்கும். மழை ஜலம் சுமந்துக்கிட்டு தான் எப்போதுமே இருக்கும். காலைல சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிடுறீங்க, மத்தியானம் சாப்பிடும்போது காலை சாப்பாடு மலமா மாறி மழை பெய்க்கு போயிடுச்சு இல்ல? நைட்டு சாப்பிடுறீங்க, காலை சாப்பாடு மதிய சாப்பாடு ரெண்டும் மலமா இல்ல இருக்கு. அப்ப தொப்புளுக்கு கீழே மலம் இருக்கு, தொப்புளுக்கு கீழே உணவு, தொப்புளுக்கு மேல உணவு, இரைப்பையில உணவு. ஒரே இடத்துல மேல் பாட்டுல உணவும் கீழ்பாட்டுல மலமும் வச்சிருக்கோம். குறை இருக்குதுன்னு செய்து அதுக்காக சாப்பிடாம விட்டுறோமா?
குறைகள் வரத்தான் செய்யும். மனுஷங்கிட்ட ஏக்கம், தாபம், கூச்சம், நாச்சம், வெக்கம், நல்ல அறிவு, கருணை, கோபம் எல்லாம் கலந்து வந்தா மனுஷன். குறையே பார்க்காதீங்க. குறைய பார்த்தா நமக்கு தான் நிம்மதி போகும். மனசு ரிலாக்ஸா இருக்கணும். கணவனுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ், மனைவியோட மைண்ட ஒரு செகண்ட்ல லேசாக்கலாம். கணவனின் கடின உழைப்பில் வாங்கப்பட்ட பூ இருக்குல்ல, பூ, மல்லிகைப்பூ, அதுக்கு வாசமும் அதிகம், பாசமும் அதிகம். வாங்கி கொடுத்து பாருங்க, அவ்வளவு நிம்மதியா இருப்பாங்க. டெய்லி இல்லைன்னாலும் அடிக்கடி வாங்கி கொடுங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை, 5 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை வாங்கி கொடுங்க. அதுவும் நீங்களே தலையில வச்சு விட்டா அதை விட சூப்பர். மைண்ட் அவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும் ஃபேமிலியில. யாருமே நம்ம லைஃப்ல நமக்கு எந்த விதமான நன்மையுமே செய்யலைன்னா கடவுளோட ஐக்கியமாற வேண்டியதுதான். உலகம் சுயநலமா? ஆமா. இறைவனை தவிர மற்ற அனைவரும் ஏதோ ஒன்று எதிர்பார்த்து தான் நம்மிடம் பழகுவார்கள். நம்ம மனசுல இறைவனுடைய நாமத்தை சொல்லிட்டு அமைதியா இருந்துருங்க. திக்கத்தவங்களுக்கு தெய்வம் தான் துணைங்கிற மாதிரி நாம இறைவனை நினைப்போம். இறைவனை நினைக்கிறதுனால 2 காரியம் நடக்க போகுது. ஒண்ணு, மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடும். ரெண்டாவது, இறைவனை நினைச்சிட்டே இருக்கிறோமா, ஒரு நல்ல நட்பு, நல்ல உறவு நமக்கு வந்து சேர்ந்துடும், வந்து சேர்ந்துடும். இங்க உலகத்துல நிறைய பேர் ஏமாந்தான்னு சொல்றாங்கல்ல, வேர்ல்டு வைடு எல்லா லாங்குவேஜுக்கும் சொல்றேன் பாருங்க. முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவங்க தான் அதிகம். இது உங்களுக்கே பொருந்தும். இறக்கப்பட்டுதான் நீங்க ஏமாந்தீங்க. உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணம் இரக்கம். அடுத்தவங்களுக்கு இறங்கி பணம் கொடுத்தீங்க, வரல, ஏமாந்தீங்க. அவங்களுக்கு இறங்கி ஒரு நல்லது செஞ்சீங்க, வரல. அவங்களுக்கு இறக்கப்பட்டு ஒரு சொத்து எழுதி வச்சீங்க, அது உங்களுக்கு வரல திரும்ப. நீங்க இறக்கப்பட்டு எல்லாரும் விசேஷங்களுக்கும் போய் நின்று எல்லா வேலையும் பார்த்தீங்க. உங்க விசேஷத்துக்கு ஒருத்தர் கூட வந்து உங்களுக்கு உதவியா இல்லை. அவங்கள என்ன நினைச்சிட்டாங்க, நம்ம விசேஷத்துக்கு வந்து பழுது வேலை பார்த்தாங்க, அவங்க வீட்டு விசேஷத்துக்கு அவங்களுக்கு பண்ண தெரியாதான்னு நினைச்சுக்கிட்டு அவங்க வீட்டுல இருந்துட்டாங்க. நமக்கு இப்ப என்ன தோணுது, இந்த உலகம் முழுக்க பச்சோந்திகளும் துரோகிகளும் இருக்கிற மாதிரியே தோணுது. நம்ம இறக்க குணத்தை அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க யூஸ் பண்ற அளவுக்கு நாம தான் நம்மளை யூஸ் பண்ணிக்கே விட்டோம். நம்ம அனுமதிக்காம எதுவுமே நடக்கல.
எதுவுமே நடக்கல. இப்ப பல குடும்பங்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பரை சேர்த்துறாங்க, சேர்த்து அந்த குடும்ப பிரச்சனைகளை எழுத்து வடிவில சொல்றாங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்றாங்க. அவங்க பெர்மிட் பண்ணதுனாலதான் நான் அவங்கள்ட்ட பேச முடியுது. அவங்க அனுமதி இல்லாம நான் பேச முடியுமா? அந்த ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள என் நம்பரை சேர்க்குறாங்கன்னா அப்ப எனக்கு அனுமதி கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். நான் சொல்றதை காது கொடுத்து கேட்கறாங்கன்னா அப்ப அவங்க எனக்கு அனுமதி கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அங்க எனக்கு அனுமதி இருக்கிறதுனாலதான் நான் இதெல்லாம் பேச முடியுது. எங்கேயுமே நமக்கு அனுமதி இருந்தால் நாம சக்சஸ் பண்ணலாம். வித் பெர்மிஷன்ல எது பண்ணாலுமே சரியா போயிடும். வித்தவுட் பெர்மிஷன்ல எதுவுமே நம்ம பண்ண முடியாது. உங்களோட நிலைமைய உங்களை ஒருத்தர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா நீங்க அதுக்கு அனுமதிச்சீங்கன்னு அர்த்தம். நீங்க அனுமதிக்காம உங்களை ஒருத்தர் யூஸ் பண்ணியிருக்க முடியாது. உங்கள் அனுமதியில் தான் அவர்கள் பயன்படுத்தினார்கள்.